This video sponsor by SBO Digital Marketing. Contact by WhatsApp number.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, முருங்கை மரம் அதன் பயன்கள். முருங்கை மரத்தில் அனைத்துமே மனிதனுக்கு ஒரு பயனுள்ளதாகவே உள்ளது. கீரைகள் நமக்கு அன்றாட தேவைகளுக்கு பயன்படுகின்றன. கீரைகள் அநேக சத்துக்கள் உள்ளன. அதிலே முக்கியமாக இரும்பு சத்து அதிகமாக இந்த கீரைகள் உள்ளது. இரும்பு சத்து அதிகமாக உள்ள கீரை வகைகளில் இந்த முருங்கைக்கீரையும் ஒன்று. அதனுடைய காய், அதனுடைய பூ, அதனுடைய இலை, அதனுடைய பிசின் போன்ற அவை அனைத்துமே மனிதனுக்கு பயனுள்ளதாகவே உள்ளது. முருங்கைக்கீரை நாம் கூட்டு வைத்து சாப்பிடலாம். இதில் வைட்டமின் ஏ, சி, இ போன்ற சத்துக்கள் இந்த முருங்கை மரத்தின் கீரையில் அதிகமாக உள்ளது. இந்த முருங்கைக்கீரையில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இதில் உள்ளது. இதை சாப்பிடுவதன் மூலம் கல்லீரல், இதய நோய், புற்றுநோய் போன்றவைகளுக்கெல்லாம் இது ஒரு நல்ல ஒரு மருந்தாகவே உள்ளது இந்த முருங்கைக்கீரை. அதனுடைய காய் நாம் சமையலுக்கு அநேக பேர் பயன்படுத்துவோம். அதிலே நல்ல மருத்துவ குணங்கள் உள்ளன. இதில் எதுவுமே கழிவு கிடையாது. அதனுடைய பட்டைகள் முதல் கொண்டு நல்ல மருத்துவ குணங்களே உள்ளது. இது எதற்காக வீடுகளில் வளர்க்க மாட்டார்கள் என்றால், அது ஒரு காலநிலையில் இந்த முசுக்குட்டை பூச்சி அதிகமாக இந்த முருங்கை மரத்திலிருந்து உற்பத்தியாகி வெளிவரும். ஆகவே தான் நாம் வீட்டின் அருகில் வைக்கக்கூடாது என்று சொல்வார்கள். எல்லாமே இது முருங்கை மரத்தில் நம்ம எல்லாமே மருத்துவ குணங்கள் உள்ளது. அது மட்டும் இல்லை, சமையலுக்கும் நாம் அதிகமாக இதை பயன்படுத்தலாம்.
பாருங்கள், வீடியோவில் நம்ம பார்க்குறது முருங்கை காய். அது ஒரு நல்ல விளைந்து காணப்படும் பொழுது இந்த மாதிரி நேரங்களில் அதை பறித்து பயன்படலாம். ரொம்ப முத்தி போனால் அது சமையலுக்கு குழம்பு வைப்பதற்கு பயனற்றதாக போய்விடும்.